Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து எங்க மாமனாருடைய பர்த்டே. அவர் இறந்து வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா நம்மளோட வாழ்றாரு, நம்ம வீட்டிலேயே இருக்கிறாருன்னு ஒரு நினைவு சின்னமா அவருடைய பிறந்த நாளை இன்னைக்கு வந்து வீட்டிலேயே வந்து நம்ம கொண்டாடுறோம். அதனால அவருக்கு பிடிச்ச வந்துட்டு கேக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸு, காரமான சிப்ஸ் நல்லா சாப்பிடுவாரு. அதுக்கப்புறம் ஜாங்கிரினா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பர்கர் வந்து பர்கர்லேயே பன்னீர் பர்கர் ரொம்ப சாப்பிடுவாரு. அதனால அவருக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் இதை வச்சு வீட்டிலேயே வந்து ஒரு சின்னதாக வந்துட்டு அவருக்காக வந்துட்டு இந்த பிறந்த நாளை வந்து நாங்கள் கொண்டாடுறோம். அதுக்காக எங்கள் ரெண்டாவது பொண்ணு பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோலாம் எடுத்து க்ளீனாக தொடச்சி எல்லாம் பண்ணின்னுக்குறாங்க. தாத்தா போட்டோ அதில் க்ளீனாக துடைக்கிறாங்க பாருங்க. எங்கள் மாமியார் உட்காந்து அழுதுன்னுக்குறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாரேன்ட்டுன்னு. உடனே வீடியோ எடுத்தோடனே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு உட்காந்துட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கேக் கட்டிங்க பண்ண போகிறோம் நம்மள, வாங்க பார்க்கலாம்.
நாங்க என்ன வெயிலுமே இப்ப டக்குன்னு தானாவே கத்தி எடுத்துக்கு ஏஞ்சி.
மேக்லி கொஞ்சம் தூரம் வா, முடிக்கிட்டு.
Happy birthday to you.
என்ன இது சட்னி
Happy birthday to Happy birthday to dear.
நம்ம வந்து நினைச்சேன். ஏய், கை தட்டு.
Happy birthday to you. May God bless you.
ஏய்,
May God bless you. May good God bless you, dear Ramadana. Happy birthday to you.
எல்லாரும் வாங்க,
வா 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 வா, வாங்க வாங்க வாங்க.
கட் பண்ணுங்க எல்லாரும். மெதுவா கேக்க நசுக்கிற போறீங்க. ஸ்லோவா. என்ன அமுக்க அமுக்குறீங்க? விட மாட்டியா கத்திய நீ? என்ன ஒரு மாதிரி நைஃபா விட மாட்டேங்குது.
பாதி கேக் பண்ணிட்டாரு.
Wish you happy birthday.
ஏன் நீ எல்லாம் கையில எல்லாம் எடுக்க மாட்டியா கேக் எப்பவுமே? நானும் ஊத்துறேன். ஜாங்கிரி டாடி குடிக்கும். அதுக்கு ஜாங்கிரி.
Okay.
Happy birthday.
இரு, மரியா குடு.
Happy birthday தாத்தா.
நீ குடு வா. நானும்
வாங்க வாங்க.
ஜிலேபி.
இன்னைக்கு
Get up, get up.
Happy பர்த்டே.
போட்டு விடு.
எல்லாத்தையும் வச்சுட்டேன்.
இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நண்பர்களே, எங்க மாமனாருடைய இன்னைக்கு பிறந்த நாள். ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
வேணாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க மாமனாருடைய பிறந்த நாள். அதாவது இவர் இறந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 2 வருஷமா வந்துட்டு இவருடைய பிறந்த நாள் வந்துட்டு இப்படிதான் போட்டோ வச்சுட்டு அவர் இறந்து போல உயிரோட நம்ம கூட இருக்கிறாருன்றது ஒரு நினைவுபடுத்துற விதமா இந்த கேக் கட் பண்ணி இந்த போட்டோ வச்சு இவருக்கு ஊட்டி விடுற மாதிரி பண்றோம். இவர் இறந்து போயிருந்தாலும் எல்லார் மனசுலயும் வாழ்ந்து நிற்கிறாரு, இந்த வீட்டிலேயே வாழ்ந்து நிற்கிறாருன்ற நம்பிக்கையுடன் இந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இவருக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் தெரியப்படுத்துங்க.
உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
உங்களுக்கு தெரியப்படுத்துகிற நண்பர்களே, இவருக்கு வந்து நீங்களும் ஒரு விஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி உங்க வீட்டுல ஃபேமிலியில பெரியவங்க, அப்பா அம்மாவோ வயசானவங்க யார் இறந்து போனாலும் இறந்து போனாங்க அப்படின்னு நினைப்ப விட்டுட்டு நம்மோட வாழ்றாங்க, நம்ம வீட்டுல நம்ம உள்ள ஒரு மனசுல இருக்கிறாங்க, வாழ்ந்து நிற்கிறாங்க ஒரு நினைப்புடன் அவங்களுடைய பிறந்த நாளோ ஒரு கல்யாண நாளோ எது வந்தாலும் நீங்க இதே மாதிரி வீட்டுல வந்து ஒரு சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நீங்களும் செய்யணுன்றது என்னுடைய வேண்டுகோள். தயவு செய்து உங்க வீட்லயும் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இறந்த போது ஒரு போட்டோவை இறந்துட்டாங்கன்றதை விட்டு நம்ம கூட இருக்கிறாங்கன்னு பிறந்த நாள் நல்ல நாள் எது வந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யுங்க. நாங்களும் செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த வீடியோ புரிந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
அப்புறம் நாங்க போறோம்.
முன்னாடி.
போவோம்.